الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. ونبي سعيد الخدري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا جاء أحدكم المسجد فلينظر، فإن رأى في نعليه أذى أو كذرا فليمسحه وليصلي فيهما. أخرجه أبو داود وصححه ابن خزيمة. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا وطئ أحدكم الأذى بخفين فطهورهما التراب. أخرجه أبو داود وصححه ابن حبان. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் எவரேனும் மஸ்ஜிதிற்கு வந்தால் உங்களுடைய காலணிகளை பார்த்து கொள்ளட்டும், அதில் அசுத்தம் அல்லது நஜிஸ் ஏதாவது ஒட்டி இருந்தது என்றால் அதை நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், பிறகு அதில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூத் வரக்கூடிய ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் ஒருவர் கால் உரையை அணியும் பொழுது அந்த கால் உரையில் அசுத்தம் முட்டிவிட்டதென்றால் அதை சுத்தப்படுத்துவது என்பது மண்ணை கொண்டு, மணலை கொண்டு நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஹதீஸும் அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ். கணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகையுடைய நிபந்தனைகள், தொழுகை தொழுகை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிபந்தனைகளை கொண்டு பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது ஆறாவது நிபந்தனையாக இருக்கின்றது, ஆறாவது பாகமாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் இரண்டு ஹதீஸில் சொல்லப்பட்டது, நம்முடைய உடல், நம்முடைய உடை மற்றும் நம்முடைய காலணிகள், நாம் அணியக்கூடிய உடைகள் முழுமையாக, அது நாம் அணியக்கூடிய காலணியாக இருக்கட்டும், அல்ல நம்முடைய உடுத்தக்கூடிய உடையாக இருக்கட்டும், அல்லது நாம தலையில் போடக்கூடிய எந்த ஒரு துண்டு அல்லது தொப்பியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், துணி என்று வரும் பொழுது துணி சுத்தமாக இருக்க வேண்டும். உடலில் நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நேற்று நாம் பார்த்தது இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். எந்தெந்த இடத்தில் துழக்கூடாது என்ற விஷயங்களை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த விஷயத்தை நாம் பார்த்தோம். இன்று பார்க்க இருக்கின்றது ஆறாவது நிபந்தனை, தொழுகை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிபந்தனை என்பது சஹியாகக்கூடிய நிபந்தனை, நம்முடைய ஆடைகளை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, உங்களில் எவரேனும் மஸ்ஜிதிற்கு வரும் பொழுது உங்களுடைய காலணிகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பொதுவாக காலணியை மற்றும் கால் உறையை அணிந்து கொண்டு தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஏனென்றால் அங்கு மணலால் செய்யப்பட்ட ஒரு அந்த தரை மணலால் செய்யப்பட்டதாக இருந்தது. இப்படி டைல்ஸோ அல்லது கார்பெட் போடக்கூடிய மணல் மற்றும் தரையாக இல்லை. அதனால் அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலணியையும் மற்றும் கால் உறையையும் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் சஹாபாக்கள். ஆக தொழுகைக்காக வரும் பொழுது உங்களுடைய இங்கு சொல்லக்கூடிய விஷயம் வெறும் காலணியை பார்த்துக் கொள்ளாதீர்கள், உங்களுடைய உடலில் போடக்கூடிய உடையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆடை அணியக்கூடிய அந்த ஆடையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏதாவது அசுத்தம், ஏதாவது கழிவு ஏதாவது ஒட்டி இருக்கின்றதா என்று முதல் அதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் தொழுகையில் ஆரம்பிக்குங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இங்கு அந்த அசுத்தம் ஏதாவது இருந்தது என்றால் அதை நாம சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். காலணியில் மற்றும் கால் உறையில் அசுத்தம் ஒட்டிவிட்டதென்றால் அது சுத்தப்படுத்துவது என்பது அது மண்ணில் நாம தேய்த்தோம் என்றாலே போதுமானது. அதை மண்ணை கொண்டு நாம சுத்தப்படுத்தி கொண்டோம் என்றாலே போதுமானதாக இருக்கின்றது. அதை தனியாக நாம காலணியை அல்லது கால் உரையை கழுவ வேண்டும் என்று கிடையாது. மண்ணால் நாம மண்ணில் நாம் தேய்த்தி விட்டோம், அதை கொண்டு நம்ம சுத்தப்படுத்தி கொண்டோம் என்றாலே போதுமானதாக ஆகும் என்று சொல்லப்படும். ஏனென்றால் மணலும் இந்த பூமியும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக அல்லாஹு தஆலா நமக்கு ஆக்கியிருக்கின்றான். ஆக இந்த ஹதீஸில் இரண்டு குறிப்பாக சொல்லப்பட்ட விஷயம், நம்முடைய ஆடைகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும் தொழுவதற்கு முன்னால். என்னுடைய ஆடை ஏதாவது நஜீஸ் விட்டு இருக்கின்ற, ஏன்னா நாம் அறியாமலே வீதியிலிருந்து வரும் பொழுது, சாலையில் வரும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் நஜீஸு ஒட்டி இருக்கும், அசுத்தம் ஒட்டிவிடும். ஆக நாம பார்த்து விட்டு தொழுக வேண்டும். ஆம், ஒருவர் மறந்து விட்டார் அல்லது அவருக்கு ஒட்டி இருக்கின்றதா இல்லையான்னு தெரியல, தொழுகை தொழுது விட்டார். தொழுகை தொழுது விட்ட பிறகு யாராவது ஒரு சொல்றாங்க, பாருங்க உங்க நஜீஸ் ஏதோ ஒட்டி இருக்கு, அசுத்தம் இதை ஒட்டி இருக்கு என்றால் அவருடைய தொழுகை முடிந்து விட்டது, ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் அவருக்கு அசுத்தம் ஒட்டி இருப்பது என்று தெரியாது. அதே போல அவர் மறந்து விட்டார், பார்க்க வேண்டும், பார்க்கவில்லை, அவர் மறந்து விட்டால். ஆக அவர் தொழுகும் பொழுது சுத்தமான நிலையில் தான் தொழுதார். ஆனால் அவர் தொழுது முடிந்த பிறகு அவருக்கு தெரிவிக்கப்பட்டது அல்லது அவருக்கு அதற்கு பிறகு தெரிய வந்தது. அதனால் திரும்பி தொழுக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவருடைய தொழுகை எந்த நிலையில் முடிந்தது? சுத்தமான நிலையில் முடிந்தது. ஏன்னா நான் தொழுகும் பொழுது நான் சுத்தமான நிலையில் இருக்கின்றதான் தொழுகின்றேன். தொழுக முடித்த பிறகு எனக்கு ஒருவர் தெரிவிக்கின்றார், உங்களுடைய ஆடையில் கீழாடையில் ஒரு அசுத்தம் பட்டிருக்கு பாருங்க என்று. அப்போ நான் போயிட்டு கழுவிட்டு திருப்ப வந்து தொழுவேனா? கிடையாது. ஏனென்றால் அது போதுமானதாக ஆகிவிடும், ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த சம்பவம் நாம் முன்கூட்டிய ஹதீஸில் பார்த்தோம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலணியை அணிந்து கொண்டு இமாமத்தை தொழுகை நிறைவேற்றினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹீயின் மூலமாக தெரியப்படுத்தினார்கள், உங்களுடைய காலணியில் அசுத்தம் ஒட்டியிருக்கின்றது. உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத் அந்த முஸல்லாவில் அவருடைய காலணியை கழட்டிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தொழுகையை முடித்தார்கள். இதை பார்த்த சஹாபாக்களும் தன்னுடைய அவர்கள் அனைத்து சஹாபாக்களும் காலணியை கழட்டி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமுக்கு பிறகு திரும்பி உட்காரக்கூடிய அவர்களுடைய சுன்னாவாக இருக்கின்றது. உட்கார்ந்து கேட்டார்கள், நான் கலட்டினேன், எனக்கு ஜிப்ரீல் மூலமாக வஹி எனக்கு வந்தது, இதுமே என்னுடைய காலணியில் அசுத்தம் இருக்கு, ஆக நீங்க கலட்டி விடுங்கள் என்று கூறினார். நான் கலட்டி, நீங்க ஏன் செய்தீர்கள் என்றால் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, ரஐனா ஹலஅக், நாம நீங்க கலட்டியது பார்த்தோம், நாமளோ கலட்டினோம். அது எதற்கு என்னன்னு சொல்லிட்டு இல்ல, நீங்க செய்தீங்க, ஏதோ ஒரு புதிய சட்டம் வந்திருக்கும் என்று உங்களை பார்த்த உடனே நாம அதை அமல்படுத்தி விட்டோம் என்று இந்த ஹதீஸில் நாம் அறிந்து கொள்ளலாம். சஹாபாக்கள் எவ்வளவு மும்முரமாக இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றுவதில். இப்போ சின்ன விஷயத்தை அவர்கள் அவ்வளவு பின்பற்றுகின்றார்கள் என்றால், பல விஷயங்கள் மக்கள் புதிதாக செய்யக்கூடிய விஷயம் சஹாபாக்களுக்கு தெரிந்திருந்தா செஞ்சிருப்பாங்களா இல்லையா? இந்த விஷயத்தை கவனிக்க வேண்டும். அப்போ இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு திரும்பவும் தனியாக தொழல, தன்னுடைய தொழுகையை கண்டினியூ செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு சஹாபாக்களை சொன்னாங்க, என்னுடைய காலணியில் அசுத்தம் இருந்தது, அதனால் நான் கழற்றினேன். ஆக ஒரு மனிதன் மறந்து விட்டாலோ அல்லது அவனுக்கு தெரியவில்லை, அவன் தொழுது விட்டான் என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆம், நாம் தொழுகையை தொழுது கொண்டிருக்கும் பொழுது நமக்கு தெரிந்தது அசுத்தம் ஒட்டிருக்கின்று, ருக்குல போறோம், சஜிதாவில போறோம், ஒரு விதமான வாடை வருது என்றால் அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது என்னுடைய ஆடை இருந்தால் நான் உடனடியே அந்த தொழுகையை விட்டுவிட்டு சென்று அதை கழுவிவிட்டு தான் திரும்ப வந்து நான் தொழ வேண்டும். ஆக இந்த எப்பொழுது தொழுகையை நமக்கு அறிந்து விட்டோம் என்றால், தொழுகை முடிந்த பிறகு நமக்கு தெரிய வந்ததென்றால் திரும்பவும் தொழுகை தொழ தேவையில்லை, தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக எந்த தொழுகையுடைய நிபந்தனைகளில் நம்முடைய ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் உடுத்தக்கூடிய மேலாடையா இருக்கட்டும், கீழாடை இருக்கட்டும். அதே போல ஒரு சுன்னா என்பது பார்க்கும் பொழுது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், ஒரு சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலணியை கொண்டு தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
சில ஹதீஸில் சொல்லப்பட்டது, நீங்கள் யூதருக்கு மாறு செய்யுங்கள், ஏனென்றால் அவர்கள் காலணி இல்லாமல் தொழுவார்கள், அவருடைய வணக்க வழிபாடு காலணி இல்லாமல் செய்வார்கள், நீங்கள் காலணியை அணிந்து செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கட்டத்தில் அவருக்கு முரணாக செய்யுங்கள் என்று ஒரு கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அது நாம இப்போ இருக்கக்கூடிய பள்ளிவாசலை நாம் பயன்படுத்தினோம் என்றால் அது கண்டிப்பாக அசுத்தமாக ஆகும். அது மட்டுமல்ல, நாம் எங்கெங்கே சென்று வருகின்றோம். ஆக நமக்கு என்று பள்ளிவாசலுக்கு வெளியே அல்லது ஓரத்தில் அதற்கென்று ரேக் வைக்கப்பட்டது அல்லது செருப்பு காலணியை கலட்டக்கூடிய இடம் வைக்கப்பட்டது. ஆக நாம் அங்கு கலட்டி விட்டு செல்ல வேண்டும். ஒருவர் இந்த சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகின்றார் என்றால் அவர் என்ன செய்யலாம்? வீட்டில் அவர் காலணியை அணிந்து சுன்னத் மற்றும் நஃபிலை தொழுது கொள்ளலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கின்றார்கள். இந்த தொழுகை இது கண்டிப்பாக இல்ல. நாம் ஒரு மைதானத்தில் தொழுகிறோம், மைதானத்தில் முசல்லா இல்ல, நிற்க முடியாத நிலைமை இருக்கும் பொழுது அங்கு நாம காலணியை பார்த்துவிட்டு ஷூவோ இந்த மாதிரி செருப்போ பார்த்துவிட்டு எதுவுமே அசுத்தமும் இல்லைன்னா அதே நிலையில் நாம் தொழுகலாம், அதே நாம நிலையில் தொழுகலாம். ஆனால் நம்ம பள்ளிவாசலில் தொழுவோம். பள்ளிவாசல் தொழுவும் பொழுது பள்ளிவாசலுடைய ஆதாபுகளையும் அதனுடைய மரபுகளையும் நாம் பேணி காக்க வேண்டும். ஏனென்றால் பள்ளிவாசலில் பாய் விரிக்கப்பட்டிருக்கும், கார்பெட் விரிக்கப்பட்டிருக்கும், மற்றவர்களுக்கு சிரமங்கள் ஏற்படும். இந்த விஷயத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதனால்தான் பாருங்க, தொழுகை தொழுவும் பொழுது முன்னால் வைக்காமல் செருப்புகை கழட்டும் பொழுது சைடில் நாம் வைத்து விட்டு தொழக்கூடிய ஒரு அந்த கட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் கூறுகின்றது. ஆக அந்த கூறுகளை இந்த அமர்வில் நாம் பார்த்தது தொழுகையுடைய நிபந்தனையில் ஒன்று, நம்முடைய உடல், நம்முடைய உடை சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் உடுத்தக்கூடிய உடை சுத்தமாக இருக்க வேண்டும். அதே போல நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த முசல்லாவோ சஜ்ஜாதாவோ நாம் தொழுகைக்காக பயன்படுத்தக்கூடிய அதுவும் சுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சிறு குழந்தைகள் வீட்டில் இருக்கும் பொழுது, யாருடைய வீட்டில் சிறு குழந்தைகள் இருப்பார்களோ அவர்கள் தொழுகும் பொழுது பயன்படுத்தக்கூடிய முசல்லாவை அல்ல சஜ்ஜாதாவை இடத்தையே நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்கள் சிறு குழந்தைகள் எங்கு சிறுநீர் கழிப்பாங்க என்று தெரியாது. ஆக அதே போல பாயில தூங்கும் பொழுது இரவில் சிறுநீர் கழித்து விடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது காலையில் அந்த பாயை பயன்படுத்தாத மாதிரி நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீட்டில் எல்லாருக்கும் தொழுகைக்காக ஒரு முசல்லா நாம பயன்படுத்துகின்றோம். அதை நாம பாதுகாப்பாக சுத்தமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நாம் தொழக்கூடிய இந்த தொழுகையை முழுமையாக முழு பரிபூர்ணமான நிலையில் நாம் தொழுது அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தத்தையும் அவனுடைய அருளையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.